வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் மேல் மாகாண கல்வி திணைக்களத்தினால் தரம் பத்து மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட மூன்றாம் தவணை பரீட்சை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. இந்த வினாத்தாள் இந்த பகுதி ரெண்டில் ஐந்தாவது வினாவாக வந்த அளவிடைப்படம் வரைதல், அது இந்த பயன்பாடு தொடர்பான வினாவை தெளிவாக விளக்கமாக பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த வினாத்தாளை செய்து பார்க்கலண்டா செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கூடா. புள்ளியிடக்கூடிய வகையில் தான் திருத்திறக்கு இருக்கிறோம். உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பதிவிடும்போது உங்களோட பெயர், நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க அப்படின்றதோட எந்த வழியான எனது மாணவன் அப்படின்றதையும் சேர்த்தே பதிவிடுங்க. வினாத்தாளை சார் எங்கே சார் பெற்றுக்கொள்கிறது அப்படின்னா வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் போட்டிருப்பேன் பிள்ளைய. லிங்கில் வந்து ரெண்டு விதமான லிங்க் போட்டிருக்கேன். ஒன்று கூகுள் டிரைவ் இந்த லிங்கும் போட்டிருக்கேன். அடுத்தது இப்போ டெலிகிராம் குரூப் இந்த லிங்கையும் வந்து போடக்கூடியதாக இருக்குது, போட்டுக்கொண்டு வரேன். ஸோ நீங்கள் டெலிகிராம் குரூப்பில் அந்த வினாத்தாள் இந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா வினாத்தாளை தரவிறக்கம் செய்து கொள்ளலாம். அதுக்கு நீங்கள் டெலிகிராம் குரூப் இருக்கணும், உங்களோட ஃபோனில் டெலிகிராம் இருக்கணும் அப்படின்ற எந்த அவசியமும் இல்லை. உங்களோட ஃபோனுக்கு டவுன்லோட் பண்ணக்கூடிய ஒரு ஆப்ஷன் வேறு, நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கொள்ளலாம். நீங்கள் டெலிகிராம் குரூப்போ இல்லை வைபர் வாட்ஸ்அப் குழுக்கள்லையோ இருப்பதன் மூலம் உங்களுக்கு தேவையான வினாத்தாள்கள் வீடியோக்களும் உட உடனுக்குடன் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அது இந்த லிங்கும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் போட்டிருப்பேன் பாருங்க. அந்த லிங்கில் ஏதோ ஒரு குழுவில் இருந்தாலே உங்களுக்கு தேவையான அனைத்து வினாக்களையும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதில் டெலிகிராம் குரூப் மட்டும் நான் எப்போவோ பதிவிட்ட வினாத்தாளை கூட நீங்கள் எந்த நேரத்துலையும் தேவைக்கேற்ற மாதிரி டவுன்லோட் பண்ணிக்கொள்ளலாம். ஆனால் வைபரோ வாட்ஸ்அப்போ அப்பப்போ டவுன்லோட் பண்ணால் தான் உண்டு ஒழிய பிறகு போய் நான் பிறகு டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு விட்டீங்கன்னா திரும்ப உங்களுக்கு போகும்போது அந்த வினாத்தாள் டவுன்லோட் பண்ணலாது அப்படின்னு தான் காட்டும். தனிப்பட்ட முறையில் என்ன தொந்தரவு பண்ண வேணாம் பிள்ளைகள். எனக்கு ஒரு நிறைய பிள்ளைகளாக இட்டீங்க, அது பெரிய சந்தோஷம். ஆனால் எல்லா பிள்ளையையும் என்னால் தனிப்பட்ட முறையில் கவனிக்க முடியாமல் இருக்குது அப்படின்றது எனக்கு ஒரு மன வருத்தத்தை தருது. என்னால் இப்போ எப்படிப்பட்ட பிள்ளைகளை கவனிக்கக்கூடியதாக இருக்குன்னா என்னுடைய zoom மூலமான கணித வகுப்புகளில் இணைந்து கொள்கிற பிள்ளைகளுக்கு தனிப்பட்ட முறையில் நான் ஒவ்வொரு விடயம் கேட்கப்படுற வினாத்தாள்களாக இருந்தாலும் என்னால் இருந்தால் அதை பெற்றுக் கொடுக்குறேன். அதே மாதிரி பிள்ளைகளுக்கு கேட்குற சின்ன சின்ன சந்தேகங்களையும் என்னால் அவர்களுக்கு தெளிவுபடுத்தக்கூடிய மாதிரி இருக்குது. ஒருவேளை சின்ன சந்தேகமாக இருந்தால் வாட்ஸ்அப் வழியாக வாய்ஸ் மெசேஜ்லேயோ, இல்லை கொஞ்சம் பெரிய சந்தேகமாக இருந்தால் தனி zoom மூலமான அந்த வகுப்பு இந்த ஆரம்பத்திலேயோ இல்லை இறுதியிலையோ, இல்லை அது வகுப்பு தொடர்பான வினாத்தான் அப்படின்னா அந்த வகுப்புலேயோ நான் கலந்துரையாடி அந்த பிள்ளைக்கான சந்தேகத்தை தீர்த்து வைக்கக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் அதே சந்தேகம் அந்த வகுப்பில் இருக்கிற பல மாணவர்களுக்கு பயனுள்ளதாகவும் இருக்கும். வேறு மாணவர்கள் கேட்கிற வினாக்களும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வகுப்புகளில் இணைந்து கொள்கிறேன்டா அது தொடர்பான விவரம் என்னட்ட நீங்கள் கேட்டும் பெற்றுக்கொள்ளலாம். இல்லையண்டா டிஸ்கிரிப்ஷன் பகுதி, இல்லையண்டா எங்களுடைய SL Maths Tamil அப்படின்ற ஃபேஸ்புக் பேஜிலையும் கவர் போட்டோவாக வந்து போட்டிருப்பேன். நீங்கள் அதை பார்த்து நீங்கள் வகுப்புகளுக்கு இணைந்து கொள்ளலாம். தர பத்து பதினொன்றுக்கான வகுப்புகள் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கு. இதன் மூலம் எனக்கு ஒரு சிறிய வருமானம் கிடைக்கும். அதே நேரம் உங்களுக்கு தெளிவான விளக்கத்தோட கணிதத்தை கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி வாங்கோ கேள்விக்குள்ளே போவோம்.
படத்தின் ஒரு மிக முக்கியமான பண்பு அளவிடை படத்தை வரைவதன் மூலம் சிலதை கணிக்க முடியும். அது தொடர்பான கேள்விதான் இது. வினா இலக்கம் அஞ்சு, அதில் ஏ பகுதி பிஇ ஆனது கிடைத்தரையில் உள்ள ஒரு கோபுரமாகும், நிலைக்குத்தான ஒரு கோபுரம். கோபுரம் எப்பவுமே நிலைக்குத்தாக கட்டப்படணும், இல்லைன்னா ஒரு காலத்துக்கு பிறகு அது சரிஞ்சு விழுந்துடும். நீங்கள் சொல்லலாம் உடனே சாய்ந்த கோபுரம் இருக்குத்தானே என்றால் அதை நிமித்தி அதை நிலைநிறுத்துறதுக்கு அந்த நாட்டு அரசாங்கம் பட்ட பாடு அந்த அரசாங்கத்துக்கு தான் தெரியும். Right, okay. அப்போ நிலைக்குத்தான கோபுரமாகும். கோபுரத்தின் அடியிலிருந்து, இதுதான் கோபுரம், இந்த கோபுரத்தின் அடியிலிருந்து பன்னிரண்டு மீட்டர் தூரத்தில் உள்ள புள்ளி ஏ ஆகும். இந்த பக்கம் இந்த பியிலிருந்து ஏ இந்த தூரம் வந்து பன்னெண்டு மீட்டர் தூரத்தில் உள்ள புள்ளி ஏ ஆகும். ஏயிலிருந்து உச்சி ஈயின் ஏற்ற கோணம், அது என்ன சார் ஏற்ற கோணம்னா, நாங்கள் ஒரு மனிதனாக நாங்கள் கருதும் போது, மனிதன் தானே நாங்கள் எல்லாரும், சரி, நாங்கள் வந்து எங்களுடைய சாதாரண பார்வை வந்து கிடையானது, சரியான பார்வை அப்படின்றது எங்களுக்கு நேராக பார்க்கறது தான் சாதாரண பார்வை. ஆனால் உயரத்தில் இருக்கிற பொருட்களை பார்க்கறதுக்கு நான் என்னுடைய பார்வை கோணத்தை மாற்றணும். கிடையிலிருந்து எத்தனை பாக மேல் நோக்கி பார்க்குறோமோ அதுதான் ஏற்ற கோணம். கிடையிலிருந்து எத்தனை பாக கீழ் நோக்கி பார்க்குறோமோ அது இறக்க கோணம். இதுதான் தரம் பத்துக்கு புது. மற்றபடி அளவிடைப்படம் பழசு. நீங்கள் ஒன்பதாம் ஆண்டு தேர்ட் டேர்மில் படித்த அதே ஐடியா தான், அதே ப்ரொசீஜர் தான் அளவிடைப்படம். என்ன இந்த முறை அந்த குறித்த ஏற்ற கோணம் இறக்க கோணம் அங்கே பார்க்கும்போது திசைகோள் வடக்கிலிருந்து வலஞ்சுழியாக முன்னூற்றி அறுபது பாகையையும் பிரித்து போட்டிருப்போம், அது திசைகோள். இங்கே வடக்கு கிழக்கு தெற்கு மேற்கெல்லாம் இல்லை, கிடைத்தளப்படம். நாங்கள் நேரடியாக என்னுடைய கண்ணுக்கு தெரிகிற மாதிரி ஃபோட்டோ எடுத்த மாதிரி, அது வந்து ட்ரோன் கேமரால பார்க்குற மாதிரி கிடை நிலை கிடைத்தளப்படம். இது நிலைக்குத்து தளப்படம், நேரடியாக என்னுடைய கண்ணுக்கு பார்க்குற மாதிரி, நேரடியாக ஏற்ற கோணம் இறக்க கோணம் கோபுரம் கம்பம் மாதிரி தெரியும். அதில் கோபுரத்தை பார்த்தா வெறும் பட்டம் தான் தெரியும், ஒரு பாயிண்டாக தான் தெரியும். எது கிடைத்தள படத்தில். நிலைக்குத்து தளப்படத்தில் பார்த்தா கோபுரம் கோடு மாதிரி தெரியும். ஸோ எனக்கு கோபுரம் கோபுரத்தை இந்த ஷேப் நாங்கள் வழக்கமாக பார்க்குற ஷேப்லேயே கோபுரம் தெரியும். அதைத்தான் சொல்லப்படுது. கோபுரம்ன்றது நீங்கள் கோயில் கோபுரம் என்று எடுத்துக்கொள்ளலாம். இதுவே சொல்கிறது டவர். இப்போ நாங்கள் டெலிஃபோன் டவர் எல்லாமே தொலைத்தொடர் என்ன தொலைத்தொடர்பு கோபுரம் அப்படின்னு தான் சொல்கிறது, அதைத்தான் சொல்லுவது டவர். ரைட். இப்போ அறுபத்தஞ்சு பாகை ஆகும். உச்சி ஈயிலிருந்து, உச்சி ஈ என்றது அந்த கோபுரத்தின் உச்சி ஈயிலிருந்து ஆறு மீட்டர் கீழே டி இலிருந்து இருபத்தி ஒரு மீட்டர் நீளமான கம்பியினால் சிடி இறுக்கமாக தாங்கப்பட்டுள்ளது. தாங்கு கம்பி ஒன்று இழுத்து டைட் பண்ணி கட்டியிருக்கு. டியிலேருந்து இருபத்தொரு மீட்டர் நீளமான கம்பி சியில கொண்டு வந்து தரையில இருக்கிற புள்ளி சியில வந்து இறுக்கமாக இருக்கிற மாதிரி, அது சொல்லப்பட்டிருக்கணும், சொல்லப்படையில இறுக்கமாக இருக்கிற மாதிரி கட்டப்பட்டுள்ளது, தாங் தாங்கு தாங்கப்படுகின்றது. ஆனால் இழுத்து டைட் பண்ணி கட்டியிருக்கு. ரைட். தரப்பட்டுள்ள உருவை உமது விடைத்தாளில் பிரதி செய்து அதில் தரப்பட்டுள்ள தகவல்களை சேர்க்குக. அப்போ நாங்கள் முதலாவது கட்ட எங்களுக்கு இந்த கேள்வி வருது புள்ளிகள். முதலாவது அளவிடைப்பட கேள்வியை பொறுத்த வரைக்கும் முதலாவதாக நாங்கள் பரும்படிப்படம் கீற வேண்டும். அதைத்தான் முதலாவது கேள்வியாகவே தந்தாச்சு. அஞ்சாவது கேள்வியில ரோமன் இலக்கம் ஒன்று. கிடைத்தளம் என்றது இங்கே வெறும் ஒரு கோடு.
கிடைத்தளம்னா சாதாரணமாக பார்க்கும்போது ஒரு கோடு, அதுல நிலைக்குத்தான ஒரு கோபுரம். நிலைக்குத்தான கோபுரம்ன்றதை நீங்க கட்டாயம் மென்ஷன் பண்ணணும். அதுல இதுல சொல்லி இருக்கு, ஆனா படத்தை அங்க அவங்க தந்த படத்திலையும் அதை குறிச்சிருந்தது. நீங்க என்ன சொல்லணும்னா கட்டாயம் அந்த கோபுரம் கிடைக்கு செங்குத்தாக இருக்கு அப்படின்றத சொல்லணும். கோபுரத்துக்கு பிஇ என்றது பேர். கோபுரத்தின் அடியிலிருந்து பன்னிரண்டு மீட்டர் தூரத்துல உள்ள புள்ளி. இது வந்து கிழக்கு மேற்கு அந்த கதை இல்லை, இது வடக்கு என்ன வலது பக்கம் இடது பக்கம் என்று தான் வரும் ஒழிய கிழக்கு மேற்கு என்ற திசையெல்லாம் வராது. கோபுரத்தின் அடியிலிருந்து பன்னிரண்டு மீட்டர் தூரத்துல உள்ள ஒரு புள்ளி ஏயிலிருந்து ஒரு ஆள் பார்க்கிறார் கோபுரத்தின் உச்சியை. அவருடைய பார்வையை நாங்கள் வந்து கிடையானதாக கருதணும். கிடையானதுன்றா அவரை வந்து உயரத்தை வந்து நாங்கள் ஒட்டுமொத்தமாக புறக்கணித்து தான் நாங்கள் கருதணும். அதாவது அந்த மிஷினை, அந்த ஏற்ற கோணம் காண்ற கோணமானி அப்படின்னு சொல்லுவோம் இல்லை, சாய்வுமானி. அந்த சாய்வுமானி அவர் தரையோட ஒட்டி வச்சு பார்க்கிறார் அப்படின்ற மாதிரி பார்த்தா சாதாரணமா பூச்சியம் பாகை, அதாவது கிடை என்றது கிடையாக இருக்கும். அதிலே இருந்து அவர் அந்த பா உச்சியை பார்க்கறதுக்காக எவ்வளவு தூரம் மேல் நோக்கி தலை தலையை உயர்த்துறார் இல்லை அந்த மிஷினை உயர்த்துறார் என்றதுதான் ஏற்ற கோணம். இங்க அம்புக்குறியோட போடணும் இல்லை பிள்ளைகள், அம்புக்குறியோட போட்டா கொஞ்சம் தெளிவு. அறுபத்தைந்து பாக ஏற்ற கோணத்துல கோபுரத்தின் உச்சி ஈய பார்க்கிறேன். இச்சி உச்சி உச்சியா உச்சி ஈயில இருந்து ஆறு மீட்டர் கீழே உள்ள ஒரு புள்ளியில கை ஒரு தாங்கு கம்பி ஒன்று இழுத்து கட்டப்பட்டுள்ளது. உச்சி ஈயிலிருந்து ஆறு மீட்டர் கீழே உள்ள புள்ளி டியிலிருந்து ஆறு மீட்டர் தூ தூர கீழே உள்ள புள்ளி டியிலிருந்து ஒரு நீளமான தாங்கு கம்பியால இந்த கோபுரம் நிலைப்படுத்தப்பட்டுள்ளது. இழுத்து டைட்டா கட்டப்பட்டிருக்கு. அந்த நீளமான தாங்கு கம்பி இந்த நீளம் இருபத்தி ஒரு மீட்டர் அப்படின்னு நினைக்கிறேன். ஓ இருபத்தொரு மீட்டர் நீளமான கம்பியால இழுத்து கட்டப்பட்டிருக்கு. கம்பி இழுத்து கட்டப்பட்ட இடத்துக்கு பேர் சி பாயிண்ட். இப்ப முதலாவது தரப்பட்ட தகவல்களை படத்துல குறிக்கோணும், குறிச்சாச்சு. ரெண்டாவது கேள்வி, இங்க அளவிடை படம் கீற சொல்லி நேரடியாகவும் கேட்கலாம், இல்ல கொஞ்சம் பொறுமையாகவும் கேட்கலாம். அப்படி பொறுமையா தான் கேட்டிருக்கு. அளவிடை தந்துட்டு இன்னும் அளவிடையில கீறுங்க, கஷ்டப்பட வேணாம். ஒன்று முன்னூறுக்கு என்ற அளவிடையில் தரப்பட்டுள்ள தகவல்களை அளவிடை படம் ஒன்றில் வரைக. அளவிடை தராட்டி நாங்களே பொருத்தமானதா எடுக்கணும். அளவிடை தந்து சொன்னா எங்களுக்கு நல்லது. இப்ப ஒன்று முன்னூறு என்ற அளவிடை என்ற அர்த்தத்தை முதல்ல புரிஞ்சு கொள்ளணும். இதுல முதலாவதாக சொல்றது படத்தின் நீளம், ரெண்டாவதா சொல்றது உண்மை நீளம். முதல்ல அதை புரிஞ்சு வெளியில எடுக்கணும். அதாவது ஒன்று முன்னூறு அப்படி என்று சொல்லப்படுகின்ற அளவிடைந்த அர்த்தம் படத்தின் நீளம் ஒரு சென்டிமீட்டராக இருக்குமென்றால், ஒரு ஏன் சார் சென்டிமீட்டர் போடுறீங்க, மீட்டர் போடலாம் தானே, படம் எங்கடா மீட்டர் கணக்கில் இருக்கிறது. படத்தின் நீளம் ஒரு சென்டிமீட்டராக இருக்குமென்றால் உண்மையான நீளம் முன்னூறு சென்டிமீட்டர், முன்னூறு மடங்கு. நாங்கள் என்ன செய்யலாம்டா, நடைமுறை சார்பாக இங்க இருக்கிற அந்த அலகை மீட்டருக்கு மாத்திட்டோம்டா, ஏன்னா இதுக்குள்ள இருக்கிற எல்லா கதையுமே மீட்டர்ல இருக்கு. மீட்டருக்கு மாத்திட்டோம்னா எங்களுக்கு கேள்விக்கு ரொம்ப இலகுவா இருக்கும். மீட்டருக்கு மாத்திட்டோம்னா முந்நூறு சென்டிமீட்டர்ன்றது மூன்று மீட்டர். அதாவது படத்துல ஒரு சென்டிமீட்டரால குறிக்கப்படுகின்ற நீளம் உண்மையில மூன்று மீட்டர். அப்ப படத்துல இங்க ரெண்டு மாறி உண்மை நீளங்களுக்குரிய படத்தின் நீளம் தான் எனக்கு வேணும். ஸோ தலையங்கத்தை மாத்தி போடுறேன். உண்மை நீளம் மூன்று மீட்டராக இருக்குமெண்டா நாங்கள் அதை படத்துல ஒரு சென்டிமீட்டர்ல தான் குறிக்க வேண்டும். என்றா அதான ஒன்று முந்நூறுக்குன்ற அளவுடைய இந்த அர்த்தம். இங்க ரெண்டு உண்மை நீளங்கள் இருக்கு, பன்னெண்டு மீட்டர் ஆ மூன்று இருக்கு, பன்னெண்டு மீட்டர் ஆறு இருபத்தொன்று உண்டு மூன்று உண்மை நீளம் இருக்கு. அந்த மூன்று உண்மை நீளங்களுக்கு உரிய படத்தின் நீளத்தை முதல் காணும். ஸோ பன்னெண்டு மீட்டரை எத்தனை சென்டிமீட்டர்ல குறிப்பீங்க? பன்னெண்டுல எத்தனை மூன்று மூண்டா பிரிக்கலாம்? பன்னெண்டை மூண்டா பிரிச்சா நாலு மூன்று சென்டிமீட்டர் வரும். ஸோ ஒவ்வொரு மூன்றுக்கும் ஒவ்வொரு சென்டிமீட்டர் கொடுத்தோம்டா நாலு சென்டிமீட்டர் பன்னெண்டு மீட்டருக்காக கொடுக்கணும். அதே மாதிரி இருபத்தொரு மீட்டருக்கு பதிலாக நாங்கள் கொடுக்க வேண்டிய நீளம் என்ன? இருபத்தொரு மீட்டரை மூன்றால வகுக்கோணும். மூன்றால வகுத்தா ஏழு ரெண்டு வரும். ஒவ்வொன்று மூன்றுக்கும் ஏழுக்கு ஒவ்வொரு மூன்றுக்கும் ஒவ்வொரு சென்டிமீட்டர் படி பார்த்தா ஏழு சென்டிமீட்டர் நீளம் கொடுக்கணும். அதே மாதிரி என்ன ஒரு நீளம் ஆறு மீட்டர் இருக்கு. அந்த ஆறு மீட்டருக்கு பதிலாக நான் கொடுக்க வேண்டிய நீளம் என்ன? ஆறையும் மூன்றால வகுப்பீங்க. ஏன்னா ஒவ்வொரு மூன்று மீட்டருக்கும் ஒரு சென்டிமீட்டர். அப்போ ஆறுல எத்தனை மூன்று மீட்டர் இருக்கிறீங்கன்னு பார்க்குறீங்க, ரெண்டு. ஸோ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு சென்டிமீட்டர் படி பார்த்தா ரெண்டு சென்டிமீட்டர் கொடுக்கணும். அப்போ ரெண்டாம் கட்ட வேலையும் முடிஞ்சுது. படத்தின் நீளங்களுக்குரிய உண்மை நீளங்களுக்குரிய படத்தின் நீளம் கண்டாச்சு. உண்மை நீளங்களுக்குரிய படத்தின் நீளம் கண்டாச்சு. மூன்றாம் கட்ட வேலை தான் அளவிடை படம் வரைகிறது. கோபுர அளவிடை படம் ஒன்றில் வரைந்து காட்டுக. நேரடியாக என்ன முடியலை, இதுலயே தான் அளவிடை படம், இதுக்கு கீழே தான் கீறணும். ரைட், இப்பதான் அளவிடை படம் நீங்க கீற வலிக்கிடுவீங்க. எனக்கு இதுல வச்சு அளவிடை படம் கீற இயலாது. ஏன்னா அந்த டூல்ஸை கையாளணும், பாகமானி பயன்படுத்தி சரியா அளக்கணும், அடிமட்டத்தை வச்சு சரியா கீறணும். மேல முதல் கீறினது பெரும்படிப்படம். இங்க பன்னெண்டு மீட்டர் ரெண்டு கீறி இருக்கேன். இது இந்த ரெண்டு இது இது அது இந்த சரி பாதியா இருக்கணும் இல்லை, ஓரளவுக்கு பெரும்படியாக இருந்தா போதும். அங்க தரவுகள் தான் சரியானது, படம் உண்மைக்கு கிட்டவானது. ஆனா இனிமே கீற போறது தரவுகளுக்கு ஏற்றா போல சரியா அளவிடைக்கேற்றா போல நான் கீறணும். ஸோ இதுக்கு டூல்ஸ், அதாவது அடிமட்டம் பயன்படுத்தணும், பாகமானி பயன்படுத்தணும். அந்த அதுக்காக நான் வேறு இடத்துக்கு போறேன் பிள்ளைகள். இதை நீங்க இதுக்கு கீழே தான் கீறணும். ரைட், இதுல முதலாவது உங்களோட கிடைக்கோடு கொப்பி இந்த ரூல்ல இருக்கிறத எடுத்துக்கொள்ளுவீங்களா? அதுல எந்த மாற்றமும் இல்லை. உங்களோட கொப்பி இந்த கிடையாக இருக்கிற அந்த ரூலை வந்து நீங்க எடுத்துக்கொள்ளுவீங்க. முழுசா அதை பெருசா கீறு. இதுல ஒரு பாயிண்ட்ல வந்து நாங்கள் என்ன செய்ய போறோம், நிலைக்குத்தாக ஒரு கோபுரத்தை வந்து அமைக்க போறோம். ஸோ அந்த முதலாவது உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு பிள்ளைகளா, எங்கே இருந்து துவங்கி எந்த புள்ளி இந்த ஓர்டர்ல நாங்கள் இதை கொண்டு போறது அப்படின்னு ஒரு பெரிய சிக்கல் இருக்கு. ரைட், அதுக்கு முதல்ல நீங்கள் ஒரு புள்ளியை நாங்கள் இனங்காணணும் அப்படின்டா எங்களுக்கு தேவையான விடயங்களை நீங்க முதல்ல தெரிஞ்சு கொள்ளுங்க.
திசையும் தெரியணும், தூரமும் தெரியணும். இல்லை இரண்டு புள்ளிகள்ல இருந்து திசை தெரியணும். அப்படி என்றாலும் நாங்கள் அந்த புள்ளியை கண்டுபிடிக்கலாம். சரி, நாங்கள் முதலாவது பியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம் என்று வைப்போமே. ரெண்டு விஷயத்தை முதல்ல கண்டுபிடிக்கலாம். பியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணினோம்டா கிடையாக இடது பக்கத்தில் எங்களுக்கு ஏ இருக்கும். அதே மாதிரி நிலைக்குத்தாக சென் தொண்ணூறு பாகையில் இ இருக்கும். ஆனால் பிரச்சனை என்னண்டா, ஈக்கு தூரம் தெரியுமா? இவ்வளவு தூரத்தில் ஈ இருக்குன்னு உனக்கு ஈக்கு தூரம் தெரியுமா? நிலைக்குத்தாக மேலே நோக்கி உனக்கு என்ன இருக்கு, ஈ இருக்குன்றது சரி. ஆனால் உனக்கு ஈக்கு தூரம் எவ்வளோன்னு தெரியுமா? ஈய பாயிண்டஸ் சும்மாவே கீறிடலுமாண்டா இல்லை. ஈய கண்டுபிடிக்கிறதுக்கு நீ என்ன செய்ய வேண்டி இருக்குமெண்டா, இந்த ஏற்ற கோணத்தையும் இந்த நிலைக்குத்து கோடையும் பயன்படுத்தி ஈயை வந்து கண்டுபிடிப்பேன். ஈயை கண்டுபிடிச்ச அப்புறம் அந்த ஈயில டியை கண்டுபிடிச்சு டியில இருந்து தான் சிக்கு வரையணும். ஸோ இந்த ஓர்டர் எப்படி வரப்போகுது? ஏபியை முதல் கீறி முடிச்சு ஏபியில இருந்து ஈயை கண்டுபிடிச்சு இயில இருந்து டியை கண்டுபிடிச்சு டியில இருந்து சிக்கு வரும். இது பெரும்படி இதே கணக்கை திருவோண கணிதத்தில் செய்யறேன்னா நாங்கள் பெரும்படி படத்திலேயே செஞ்சுட்டு போகலாம். அதுக்கு இந்த ஓர்டர் எல்லாம் இல்லை, அது பெரும்படியாக்குறது, இது துல்லியமாக்குறோணுமே. ஸோ நாங்கள் ஒரு ஓர்டரை எடுத்துக்கொள்ளணும், நாங்களாக பழகத்தான் வேணும். இப்போ நான் எடுத்துக்கொள்றதுக்கு புள்ளி வந்து பி என்ற பாயிண்டை வந்து நான் எடுத்திருக்கிறேன். சரிதானே? இந்த பாயிண்ட் பி, இந்த புள்ளிக்கு பேர் பி. இப்போ பியில் வந்து நான் சரியா பியிலிருந்து கிடையாக எனக்கு எவ்வளவு தூரத்தில் புள்ளி இருக்குடா பாருண்டா, அதே மாதிரி நோமலா பி எப்படி எழுதுவோமா? பியிலிருந்து கிடையாக சரியா பன்னிரெண்டு மீட்டர்ல ஏ இருக்கு. பன்னெண்டு மீட்டர்ன்றதுக்கு பதிலாக நாங்கள் படத்தில் பயன்படுத்த போகிற நீளம் நாலு சென்டிமீட்டர். ஸோ அடிமட்டத்தை நேர பயன்படுத்தலாம். நீங்கள் எப்படி பயன்படுத்தணும் இல்லை, பாகமாக என்ன கவராயம் எடுத்து வில் வெட்டணும் இல்லை. இந்த சந்தர்ப்பத்தில் ஒரு இடத்துல வில் வெட்டத்தான் போகிறேன். ஆனால் இங்கே வந்து அடிமட்டத்தை நீ நேர பயன்படுத்தி சரியா நாலு சென்டிமீட்டர் நீளமான ஒரு கோட்டை கோட்டில் வந்து நாலு சென்டிமீட்டர் இருக்கிற மாதிரி இருக்கிற அந்த இடத்துல வந்துட்டு நீ என்ன செய்யலாம், அந்த புள்ளியை குறித்து, புள்ளியை குத்துறதுக்கு தான் பிள்ளைகள் கவராயம் எடுத்தினா, வேறு ஒன்றுக்கும் இல்லை. நான் கவராயத்தை வச்சு ஒன்றும் செய்யலை. அந்த புள்ளி குறிக்கிறதுக்கு இப்படி ஒரு நல்ல வழியாக வடிவா புள்ளி ஒன்று குறிப்பிடும், அதுக்கு தான் கவராயம் எடுத்துறான். இந்த புள்ளியை குறிச்சிட்டு சரியா நாலு சென்டிமீட்டர் தூரத்தில் என்ன ஒரு புள்ளி, இந்த புள்ளிக்கு பேர் தான் ஏ. ஏயை குறிச்சிட்டான். ஸோ இந்த நீளம் நாலு சென்டிமீட்டர்ன்றதை படத்தில் குறிக்கணுமோண்டா அவசியம் இல்லை, குறிக்கிறேன்டா குறிச்சுக்கொள், அதுவும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம பியில் ஒரு நிலைக்குத்து கோடு கீறணும், ஏயில் அறுபது பாக கீறி அந்த கோபுரத்து இந்த உச்சியை கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ பாகமானியை பயன்படுத்தி பியில் நீங்கள் செங்குத்து கீறணும். ஸோ பியில் செங்குத்து கீறதுக்கு என்ன செய்யணும், முதல்ல பாகமானியில் தொண்ணூறை பிடிச்சு வச்சுக்கொள். நாங்கள் ரெண்டு கூடயும் முறை சாக்குறோமா. அதே மாதிரி ஏயில் வச்சுட்டு நீ என்ன செய்யணும், அறுபது பாகைக்கு ஏற்ற மாதிரி ஏற்ற கோணம் அறுபது அறுபத்தஞ்சு பாகை சாரி அறுபத்தஞ்சு பாகைக்கு ஏற்ற மாதிரி ஏயில் வச்சுட்டு நீ அறுபத்தஞ்சு பாகையை நோட் பண்ணிக்கொள். பூஜ்ஜியத்திலேருந்து கூடிக்கொண்டு வர்றது அறுபத்தஞ்சு பாகை இது.
ரைட், அறுபத்தஞ்சு பாகையும் நோட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ இந்த ரெண்டு கோடையும் நீட்டி இணைப்பதன் மூலம் அந்த கோபுரத்தின் உச்சியை கண்டுபிடிப்போம். அடிமட்டத்தை வச்சு தான் நீட்டணும் இல்லையா? நான் அடிமட்டம் காட்டையில் என்னென்னா எனக்கு அடிமட்டம் காட்டுறதை விட ஈஸியாக டக்குன்னு வரையக்கூடிய மாதிரி நான் இந்த கோடை வந்து பயன்படுத்துகிறேன். சந்தர்ப்பம் ஏற்பட்டால் நீட்டுங்கோ, இல்லைன்னா அளவாக மட்டு மட்டாவே கீரை பாருங்க. சந்தர்ப்பம் சில நேரம் நீட்ட வேண்டி வந்தால் நீட்டுங்கூடா, இல்லாட்டி கீறி போட்டு மேலதிக பகுதியை வந்து அழிக்கிறது என்றாலும் ஒரு பிரச்சனையும் இல்லையா? சரியா இந்த மாதிரி வருமா? நான் அதை அப்படி கீறினதுக்கான காரணம் மேலதிக பகுதியை இருக்கக்கூடாது, அமைப்பு மாதிரி இல்லை நாங்கள் மேலதிக பகுதியை வச்சுக்கொள்றதுக்கு. சரி, அந்த குறித்த உச்சிக்கு பேர் நாங்கள் வைத்துக்கொள்ள போகிறோம். ஈ என்ற பேர் அங்கே தரப்பட்டிருந்தது உச்சிக்கான பேர். அந்த பேரை வந்து நாங்கள் உச்சிக்கு வச்சுக்கொள்கிறோம் இ. ரைட், பாபம் உச்சிக்கான பேர் வைக்க சொல்லியது வச்சாச்சு. ரைட் தானே? சரி, ம் ரைட், உச்சிக்கு பேர் இ. இப்போ ஈயிலிருந்து ஆறு சென்ட் ஆறு மீட்டர் கீழே டி என்ற புள்ளியை நாங்கள் குறிக்கணும். ஈயிலிருந்து ஆறு மீட்டர், ஆறு மீட்டருக்கு பதிலாக நாங்கள் பட பயன்படுத்த போகிற நீளம் ரெண்டு சென்டிமீட்டர். ஸோ அடிமட்டத்தை நேரையே நீ பயன்படுத்தலாம், அமைப்பு மாதிரி எல்லாம் பயன்படுத்தணும் இல்லை. ஈயிலேருந்து ரெண்டு சென்டிமீட்டர் கீழே டி என்ற பாயிண்டை வந்து நாங்கள் கண்டுபிடிக்க போகிறோம். அடிமட்டத்தை நீ நேராக பயன்படுத்து, பிரச்சனை இல்லை. ஆனால் அடிமட்டத்தை நீ நேராக பயன்படுத்தி சரியாக ரெண்டு சென்டிமீட்டர் நீளமான தூரத்தில் டி என்ற பாயிண்டை வந்து நீ கண்டுபிடிச்சிக்கொள். இல்லைன்னா கவராயம் வச்சு வெட்டினாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை. கவராயம் வச்சு வெட்டிக்கு இன்னும் துல்லியமானது தான். ஆனால் என்ன இங்கே அமைப்பு மாதிரி ஆயிடக்கூடான்ற குறை தான் நான் பயன்படுத்தலை. அந்த குறித்த புள்ளிக்கு நாங்கள் பேரை வச்சுக்கொள்கிறோம். நீங்கள் கவராயம் வச்சு பயன்படுத்துறது அந்த குறித்த புள்ளியை பாயிண்ட் பண்ணுறதுக்கு தானே? இல்லை, அது இல்லை, இல்லை இப்போ இல்லை. வா ம் சரியாக ரெண்டு சென்டிமீட்டர் தூரத்தில், சரியாக ரெண்டு சென்டிமீட்டர் தூரத்தில் நாங்கள் ஒரு புள்ளியை குறித்து கொண்டு அந்த குறித்த புள்ளிக்கு நாங்கள் பேர் வச்சுக்கொள்கிறோம் டி அப்படி என்ற பேர். அங்கே சொல்லப்பட்ட பேர்களை தான் நாங்கள் அப்படியே வைக்கிறோம், டி என்று வைக்கிறோம். இப்போ டியிலிருந்து இருபத்தொரு மீட்டர் நீளமான கயிற்றால் இழுத்து கட்டப்பட்டிருக்கு. இருபத்தொரு மீட்டர் நீளமான கயிற்றை எப்படி கீறுறது? இருபத்தொரு மீட்டருக்கு பதிலாக நாங்கள் படத்தில் பயன்படுத்த போகிற நீளம் ஏழு சென்டிமீட்டர். ஸோ ஏழு சென்டிமீட்டர் நீளமான கயிற்று எப்படி கீறுறதுண்டா இப்போ கவராயம் எடுத்து தான் ஆகணும், வேற வழி இல்லை. கவராயத்தை பயன்படுத்தி கவராயத்தில் ஏழு சென்டிமீட்டர் அளந்தெடுத்து, இந்த அளவுடை படம் என்று வந்தாலே கொஞ்சம் நேரம் கூடத்தான் எடுக்கும். இதில் வேறு நான் படிப்பிக்காத பகுதியாச்சே, ஸோ இன்னும் கொஞ்சம் கூடவே எடுக்குது. கவராயத்தில் ஏழு, இது வேறு வழி இல்லை பிள்ளைகள். கவராயத்தில் ஏழு சென்டிமீட்டர் அளந்தெடுத்து முக்கோண ஒருங்கி சேவையில் செம்பக்கம் பக்கம் மாதிரியா கவராயத்தில் ஏழு சென்டிமீட்டர் அளந்தெடுத்து அந்த ஏழு சென்டிமீட்டரை டியில் வச்சு இந்த கிடைக்கோட்டில் வெட்டணும். சொல்லுங்க ஆஜி.
ஆ ரைட். ஸோ ஏழு சென்டிமீட்டரை டியில் வச்சு நீங்கள் இந்த கிடைக்கோட்டில் வெட்டணும். எங்கே வெட்டுதோ அங்கே தான் அந்த கோடு. நாங்கள் கீறினது வந்து அங்கே படத்தை பார்த்தா ஏதோ பெரிய நீளமான எங்கேயோ தூரத்தில் போய் வெட்டின மாதிரி இருந்துச்சு இல்லை, அங்கே அப்படி இல்லை. இதுதான் சரியான இடம். கவராயத்தை எடுத்து போட்டு நாங்கள் டியிலிருந்து அந்த வில் வெட்டின இடத்துக்கு ஒரு கயிற்றை இழுத்து கட்டி விட்டா சரியாக இருபத்தோரு மீட்டர் நீளமான கயிற்றால் கட்டப்பட்டிருக்கும். படம் முடிஞ்சு. இதுதான் அளவிடை படம். ஆனால் அளவிடை படத்தில் சரியாக ஒரு விடயத்தை மட்டும் நாங்கள் குறித்து கொள்ளணும். இந்த படம் என்ன அளவிடைக்கு வரையப்பட்டிருக்குன்னு. இங்கே வடக்கு குறிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா மேலே ஏண்டா மேலே தான், கீழே ஏண்டா கீழே தான். ஸோ இங்கே முக்கியமானது அளவிடை மட்டும்தான். தரம் பத்துக்குரியதாக இருந்தால் ஒன்பதுக்குரியதில் தான் நாங்கள் வடக்கு என்றதையும் குறிக்கணும். என்றால் அது கிடைத்தள அளவிடைப்படம். இது வந்து நிலைக்குத்து தள அளவிடைப்படம். ஸோ ஒன்று முந்நூறுக்கு அப்படின்றதை நாங்கள் வந்து மிக தெளிவாக குறித்து கொள்ளணும். கீழே இதில் நான் எழுதின மாதிரி அதை எழுதக்கூடாது, நீங்கள் தெளிவாக எழுதணும். எனக்கு இதில் வந்து நேரடியாக எழுத்த வந்து சரியாக எழுத இயலாது, இப்படி தான் எழுதிடும். ஒன்று முந்நூறு கண்ட அளவிடையில் இந்த படம் வரையப்பட்டிருக்கு. இதுதான் சரியான அளவிடை படம். அப்போ அங்கே வந்த மாதிரி வரையிலேசர்னா என்ன, அது பெரம்படியாக கீறினது பிள்ளை. எனக்கு சரியான நீளங்கள் தெரியாமல் ஓரளவுக்கு குத்து மதிப்பாக கீறின படம். இப்போ கீறுறது தான் சரியாக கீறப்பட்ட அளவிடை படம். இந்த அளவிடை படத்தை பயன்படுத்தி எங்களுக்கு கோபுரத்தின் உயரத்தை காணலாம். அதான் கேள்வி நினைக்கிறேன். கோபுரத்தின் உண்மை உயரத்தை காண்க. கோபுரத்தின் உயரத்தை நாங்கள் காணணும்டா அளவிடை படத்துல படத்துல நீளம் எவ்வளவு வருதுண்டு அடிமட்டத்தை பயன்படுத்தி அளக்கலாம். நான் அடிமட்டத்தை பயன்படுத்தி அளக்காம கவராயத்தை பயன்படுத்தி அளக்க போறேன். ரைட்டா? நீங்க ரெண்டு விதமா அளக்கலாம் பிள்ளைகள். அடிமட்டத்தை பயன்படுத்தி அளந்து போட்டு கவராயத்துக்கு மாத்தலாம். நான் கவராயத்தை பயன்படுத்தி அளக்க போறேன். ஈல வச்சு பி இந்த நீளத்தை அளந்து எடுத்துட்டு, இபி இந்த நீளம் தானே, இபி தானே கோபுரம். ஸோ அதை அப்படியே அடிமட்டத்துக்கு கொண்டு வரோம். இது இன்னும் துல்லியமானதா? நீங்கள் அடிமட்டத்தை நேரடியாக வைக்கிறத விட இப்படி செய்கிறது வந்து ரொம்ப சரியான விடையாக இருக்கும். எட்டு தசம் அஞ்சு சென்டிமீட்டர் வருது. உங்களுக்கு என்னடா வந்துச்சு? ஆ எட்டு தசம் அஞ்சு சரியான விடை. அப்போ அப்போ நாங்கள் சரியாக தஞ்சிருக்கேனா? வினா இலக்கம் மூன்றுக்கான விட. இப்போ எனக்கு படத்தின் நீளம்தான் பிள்ளைகள் விட வந்த எட்டு தசம் அஞ்சு சென்டிமீட்டர். கேட்டது படத்தின் நீளத்தை இல்லை, கேட்டது கோபுரத்தின் உண்மை நீளத்தை கேட்டது, உண்மை உயரத்தை கேட்டது. இங்க எங்களுக்கு தெரியும் படத்துல ஒவ்வொரு சென்டிமீட்டரும் உண்மையில மூன்று மீட்டர். ஸோ எட்டு தசம் அஞ்சுக்கும் மூன்று படி, எட்டுக்கு மூன்று படி இருபத்தி நாலு தானே. எட்டு தசம் அஞ்சுக்கு அப்படியே நாங்கள் மூன்றால பெருக்கணும். எட்டு தசம் அஞ்சை மூன்றால பெருக்கினா அது மீட்டர்ல வரும், அவ்வளவுதான். ஒவ்வொரு மீட்டருக்கு ஒவ்வொரு சென்டிமீட்டரும் மூன்று சென்டிமீட்டர். ஸோ பதினஞ்சு அஞ்சை போட்டு ஒரு மிச்சம், இருபத்தி நாலு மூன்றும் இருபத்தஞ்சு. ஆகவே கோபுரத்தின் உயரம் இருபத்தஞ்சு தசம் அஞ்சு மீட்டராக இருக்கும். இதுல நீங்கள் உங்களோட எட்டு தசம் நாலு போட்டு அதுக்கேற்ற மாதிரி விட போட்டிருந்தாலும் சரி போடுங்கடா.
எட்டு தசம் நாலு சென்டிமீட்டர் போட்டிருந்தா உங்களுக்கு எப்படி வரும்? இருபத்தஞ்சு தசம் ரெண்டு மீட்டர் ரெண்டு வரும் கோபுரத்தின் உயரம், அதுவும் சரி. எட்டு தசம் ஆறு சென்டிமீட்டர் போட்டிருந்தால் உங்களோட விட இருபத்தி அஞ்சு தசம் எட்டு மீட்டர் ரெண்டு வரும், சாரி எட்டில் ஓ எட்டு ரெண்டு வரும், அதுவும் சரி. இந்த ரெண்டு விடைக்குமே நீங்கள் சரி போட்டுக்கொள்ளலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் இவ்வளவு துல்லியமாக்குறதால எட்டு தசம் அஞ்சுன்றது பொருத்தமானதாக இருக்கும். இல்லை இதை விட தெளிவாக துல்லியமாக விட எடுக்கணும்னா இந்த கணக்கை திரிகோண கணிதத்தை பயன்படுத்தி செய்யணும். தரம் பதினொன்றுல அதை பற்றி படிப்போம். திரிகோண கணிதத்தை பயன்படுத்தி செஞ்சோம்னா இந்த கணக்குக்கு இன்னும் துல்லியமாக விடை எடுக்கலாம். பரம்படி படத்திலேயே செய்யலாம், அளவிடை படம் வரைய வேண்டிய அவசியம் இருக்காது. வினா இலக்கம் நாலு என்ன சொல்லப்படுதுண்டா, டியிலிருந்து சியின் இறக்க கோணத்தை காண்க. இப்போ நாங்கள் டியிலிருந்து சி இந்த இறக்க கோணத்தை காண்றேன்டா பாகமானியை நாங்கள் டிக்கு கொண்டு போவோம். டிக்கு கொண்டு போய் பாகமானியை பயன்படுத்தி இறக்க கோணத்தை எப்படி காண்றது? அதுக்கு கிடைக்கோடு ஒன்று வேணுமே சார் என்று கேட்டால் தேவையில்லை. எப்படி பயன்படுத்துகிறோம் பேர், கிடைக்கோட்டு இங்கே பாகமானியை டிக்கு கொண்டு போய் நிலைக்குத்துக்கோடை தொண்ணூறோட பொறுத்து, வழக்கமாக பூஜ்ஜியத்தோட பொறுத்துறது தானே வழக்கமாக பார்த்துருப்போம். நிலைக்குத்து கோட்டை தொண்ணூறோட பொறு பொருத்தினீண்டா தண்டவாட்டில் பாகமானி கிடைக்கு செட் ஆகிடும். நீ கஷ்டப்பட்டு கிடைக்கோடு ஒன்று கீறணுமெண்டா அவசியம் இல்லை. நீ தண்டவாட்டில் பாகமானி கிடைக்கு செட் ஆகிடும். ஸோ அங்கேருந்து நீ இறக்க கோணத்தை அப்படியே பார்த்து கொண்டு வந்தீங்கன்னா உனக்கு தெரியும் அறுபது தாண்டிட்டு அங்கேருந்து குறைஞ்சு கொண்டு வர்றது அறுபது தாண்டிட்டு அறுபத்தஞ்சு அறுபத்தி ஒன்பது வரையில அறுபத்தெட்டு தாண்டிட்டு, ஆனால் அறுபத்தொன்பதுன்ற கோடு தான் மறைஞ்சிருக்கு. ஆகவே எனக்கு வந்த விட அறுபத்தொன்பது பாகை இறக்க கோணத்தில் அப்படின்றது எனக்கு வந்த விட. உங்களுக்கு வர்ற விடையை நீங்க போட்டுக்கொள்ளுங்க பிள்ளைகள். இதுல கொஞ்சம் கூடவே ஃபிளெக்சிபிள் கொடுக்கலாம். அதாவது அறுபத்தேழு, அறுபத்தி எட்டு, அறுபத்தி ஒன்பது, எழுபது, எழுபத்தி ஒரு பாகை வரைக்குமே நாங்கள் சரி கொடுக்கலாம். ஏனெண்டா இது துல்லியமாக நீங்கள் கீரேலி என்றா பிழைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த துல்லியத்தன்மை எப்ப வரும், மிக துல்லியமா எப்ப வரும்னா திரிகோண கணிதம். திரிகோண கணிதம் படிச்சீங்கன்னா இதை முழுமையாக சரியாவே உங்களால கீறிடும். சரிதானே பிள்ளைகள்? உங்களுக்கு புள்ளி திட்டத்துக்கு வாரன் பிள்ளைகள். பரம்படி படத்துல தரவு குறிக்கிறது இதெல்லாம் தந்திருந்தது, அதனாடி இதுக்கு புள்ளி கொடுக்கல. அறுபத்தஞ்சு பாக குறிக்கிறதுக்கு ஏற்ற கோணம் அறுபத்தஞ்சு பாக குறிக்கிறதுக்கு ஒரு புள்ளி. இந்த பன்னெண்டு மீட்டரும் ஆறு மீட்டரும் சரியா இருந்தா ரெண்டாவது புள்ளி. இந்த மூணு இந்த மூன்றுக்கும் சேர்த்து ரெண்டு புள்ளி கொடுங்க, அவ்வளவுதான் கொடுக்கலும். அறுபத்தஞ்சு பாக கோணம் குறிக்கிறதுக்கு ஒரு புள்ளி, ஏதோ ஒரு பக்க நீளத்தை சரியான இடத்துல சரியா குறிச்சிருந்தா ஒரு புள்ளி, ரெண்டு புள்ளி. அளவிடை படம் வரைகிறதுக்கு அதுக்கு முன்னுக்கு நாங்கள் படத்தின் நீளங்களுக்குரிய உண்மை நீளங்கள் எல்லாம் செட் பண்ணி எடுத்துக்கொண்டு போகணும். படத்தின் நீளங்களுக்குரிய உண்மை நீளங்கள் அவ்வளவும் சரியா இருந்தா நீங்க ரெண்டு புள்ளி கொடுக்கலாம். இது கொஞ்சம் குறைவாக நாங்கள் கொடுக்க வேண்டிய தேவை இருக்கு, ஒரு புள்ளி நீங்க கொடுங்க. அதுக்கு பிறகு அளவிடை படம் சரியான அளவு பரிமாணத்துக்கு ப வரைகிறதுக்கு அளவிடை படத்துக்கு உங்களுக்கு மூன்று புள்ளி வரும். அது அப்படியே மூன்று புள்ளி, எப்பவுமே அது மூன்று புள்ளி தானே.
அளவிடை படத்துக்கு நீங்கள் மூன்று புள்ளி கொடுக்கலாம். அது அவ்வளோ வினக்கட்டவே இல்லை. ஸோ என்ன சரியான புள்ளிகள் எடுத்து அளவு பரிமாணம், இங்கே அளவுகள் குறிக்கணும்னா தேவையில்லை, பாக குறிக்கணும்னா தேவையில்லை. ஏண்டா இதெல்லாம் சரியான அளவு பரிமாணத்துக்கு வரையப்பட்டது. குறிக்கிறண்டா குறிச்சுக்கொள், அதுவும் பிழை இல்லை. அளவிடை படம் சரியாக வரைகிறதுக்கு மூன்று புள்ளி கொடு. அந்த அளவிடை படத்தை பயன்படுத்தி இங்கே கோபுரத்தின் உயரத்தை துல்லியமாக காண்றதுக்கு ரெண்டு புள்ளி, ஏற்ற இறக்க கோணத்தை காண்றதுக்கு ரெண்டு புள்ளி. குறித்த இந்த வினாவுக்கு உங்களுக்கு பத்துக்கு எத்தனை வந்ததுன்றதை பதிவிடணும்.